நம சிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னர்களாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் வைகாசி திங்கள் முதல் நாள் வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனகத்தில் போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்களனடி ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் என ஓதி திதித்து இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடிப்படது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்